வணக்கம். தற்பொழுது 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் புவியியல் பிரிவில் அலகு 6 மனிதனும் சுற்றுச்சூழலும் என்ற பாடத்தை பற்றி பார்க்கவிருக்கிறோம். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனனே, நேரதின் உணர்ந்தோன் நெறிப்படுத்தினீரே அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றாரு. இதுல என்ன சொல்ல வரோம்னா, ஓரறிவிலிருந்து தாவரங்கள், இரண்டறிவு புழுக்கள், மூன்றறிவு பூச்சிகள், நான்கறிவு பரப்பன, ஐந்தறிவு விலங்கு, ஆறறிவு மனிதன் வந்து கொண்டிருக்கிறான். அப்ப மனிதனையும் அவனை பற்றியும் தான் இந்த பாடத்தில் பார்க்கவிருக்கிறோம். இப்போ மனிதனும் இந்த சுற்றுச்சூழலுக்கும் உள்ள என்ன தொடர்பு இருக்கிறது, மனிதன் வாழ்ந்து வந்து பல்வேறு குடியிருப்புகளை எவ்வாறு வகைப்படுத்தியுள்ளான், அதனால் ஏற்பட்ட பொருளாதார நடவடிக்கைகள் என்ன, அதனால் என்னென்ன சுற்றுச்சூழல் தாக்கங்கள் ஏற்பட்டுள்ளது என்பதை இந்த பாடத்தின் நோக்கங்களாக உள்ளது. முதல்ல இந்த பாடத்தை பற்றி சொல்றோம். மனிதன் என்ன யாரு, மனிதனுக்கும் இயற்கைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, இந்த சுற்றுச்சூழல் தான். சுற்றுச்சூழல்னா என்னன்னு சொன்னா மனிதனும் இயற்கைக்கும் உள்ள தொடர்பை பத்தி சொல்லுதுன்னு சொல்றோம். சூழல் என்ன, நம்மளை சூழ்ந்திருப்பது தான் சூழல் அப்படின்னு சொல்றோம். இந்த சுற்றுச்சூழல் என்ற சொல்ற ஆங்கிலத்துல சொல்லுவாங்க என்விரான்மெண்ட். என்விரான் என்பது பிரெஞ்சு மொழியிலிருந்து வந்திருக்கான். என்ன என்விரான் என்ன? சுற்றுப்புறம் அப்படின்னு. இப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். சுற்றுச்சூழல்னா நம்மளை சுற்றி என்ன இருக்கு, நம்மளை சுற்றி நாம் பார்க்குறோம் எல்லாமே. அப்போ ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஒன்று உயிர் உள்ளது, இன்னொன்று உயிரற்றது. இது ரெண்டும் தான். உயிர் உள்ளதால என்ன, எல்லா ஜீவராசிகளும் உயிர் உள்ளது. அப்புறம் ஐம்பூதங்களும் மனிதனால் படைக்கப்பட்ட அனைத்துமே உயிரற்ற பொருட்களாக வச்சுக்கலாம். மனிதனுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆதி காலத்துல மனிதன் தன் உணவுக்காக இயற்கையை சார்ந்திருந்தான். நிலத்துல இருந்து உணவை சாப்பிட்டு இருந்தான், கிழங்குகளை பறிச்சுட்டு இருந்தான். உடைக்காக மரத்தில் உள்ள தலைகளை உடுத்தினான், விலங்குகளை தோலை வந்து ஆடையை உடுத்தினான். தன் இருப்பிடமும் இயற்கையாக இருந்தது. மரப்பொந்துகளிலும் குகைகளிலும் வாழ்ந்து கொண்டிருந்தான். இப்போ ஆதிகால மனிதன் இயற்கையை சார்ந்திருந்தான் என்பதை நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. விலங்குகளைப் போல இருந்த மனிதன் நாலு காலில் நடந்துட்டு இருந்தவன் நிமிர்ந்து நின்று கைகளை உபயோகித்து தனது அறிவு கூர்மையினால் பிற உயிரினங்களின் மீது ஆதிக்கம் செலுத்தி மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். உங்களுக்கே தெரியும், நாயை வளர்த்தான், காளையை வளர்த்தான். இதெல்லாம் வளர்த்து தன் சாதகமாக்கி அதை வந்து அடிமைப்படுத்தி அவன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். பழைய கற்காலத்திலிருந்து புதிய கற்காலம் வரை பார்த்தீங்கன்னா பல்வேறு கண்டுபிடிப்புகள் மனிதனோட அறிவுக்கு சென்றிருக்கு. உதாரணமா சக்கரம் கண்டுபிடிச்சான். சக்கரத்துல என்ன பண்ணான், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு எளிமையாக செல்லவும் ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு கடத்தவும் இந்த சக்கரத்தை பயன்படுத்தினான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெருப்பு கண்டுபிடிச்சான். நெருப்பு பச்சையாக சாப்பிட்டு இருந்த மனிதன் நெருப்பை வச்சு என்ன பண்ணா அதை வேக வச்சு சாப்பிடும் முறையை அறிந்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பல்வேறு பூமியில இருக்கிற பல்வேறு கருவிகளை வச்சு வேட்டையாடவும் உயிரினங்களை கொன்று சாப்பிடவும், அதை கொன்னும்போது இறைச்சிக்காக கருவிகளும் வேளாண் செய்ய ஏர் உழுவும் கருவிகளும் கண்டுபிடித்தான். கண்டுபிடித்து என்ன பண்றான், ஒரு இடத்துல அங்கே குடியிருப்பா ஆரம்பிச்சான். அப்ப ஒரு இடத்துல செட்டில்மெண்ட் என்பது ஒரு இடத்துல தங்கி வாழும் வாழ்க்கை முறையை கொண்டு வந்தான். தன்னுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ள தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கினான். இது இன்றைய காலம் வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப என்ன பண்ணான்னா, மனிதன் வாழ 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 காடுகள் இருந்து மக்கள் தொகை அப்படியே அதிகரிச்சது. தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்திட்டு கொண்டே போறான். அப்ப என்ன பண்றான், வேளாண்மைக்காக நிலங்களை அவன் செய்ய வேண்டியது இருக்கு, இப்போ சாலைகள் செய்ய வேண்டியது இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு பண்ணியிருக்கோம் பாருங்க. அப்போ இயற்கையாக இருந்த சூழலை, இந்த சுற்றுச்சூழலையே மாற்றி அமைக்கிறான். இதனால் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு வருகிறது என்பதை நாம் பார்க்கணும். சிந்தித்து பாருங்களேன் மாணவர்களே, அந்த காலத்துல சின்ன கொஞ்சம் குறைவா இருந்த மனிதன் வர வர அதிகரிக்க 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 இயற்கை வளங்கள் அதிகமாக இருந்த நிலை தற்பொழுது குறைந்து கொண்டே வருகிறது என்பதை நாம் வச்சுக்கணும். இதனால என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி சுற்றுச்சூழல் அதிகமா குறைய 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 வருங்காலம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி 1972ஆம் ஆண்டு ஸ்டாக்ஹோம் என்ற ஒரு இடத்துல ஒரு மாநாடை நடத்துறாங்க. அங்கு சுற்றுச்சூழலை மனிதன் வந்து உருவாக்கி வடிவமைக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சுற்றுச்சூழலை மனிதன் வந்து மாத்துறான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 20 வருஷம் கழித்து 1992ஆம் ஆண்டு ரியோ டி ஜெனீரா என்ற இடத்துல ஒரு மாநாடு கூட்டுறாங்க, புவி உச்சி மாநாடு.
ஐக்கிய நாடுகளில் சுற்றுச்சூழல் மற்றும் வளர்ச்சி மாநாடு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதெல்லாம் சுற்றுச்சூழலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வருடங்களாக வந்து இந்த சுற்றுச்சூழலை பேணி காக்கணும் அப்படின்னு சொல்லி ஐநா சபை உருவாக்கி வருகிறது. அப்போ சுற்றுச்சூழல்னா என்ன அப்படின்னு சொன்னா ஒரு 3 வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று இயற்கை சுற்றுச்சூழல், ரெண்டாவது மனித சுற்றுச்சூழல், மூணாவது மனிதனால் உருவாக்கப்பட்ட சுற்றுச்சூழல். நாம் ஆல்ரெடி பார்த்தோம், சுற்றுச்சூழல்னா உயிர் உள்ளதும் உயிரற்றதும் சொல்லி. அப்போ உயிர் உள்ளது எல்லாமே இயற்கைன்னு சொல்லலாம். இப்போ உயிரற்றதை ரெண்டாக பிரிக்கிறான். நம்ம மனிதன்னு தனியாக ஒரு சூழலும், இன்னும் இயற்கை சூழலும் மனித சூழலும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் மனிதனால் உருவாக்கப்பட்ட சுற்றுச்சூழல் தான் பாதிப்புக்கு உண்டாகிறது என்பதை இந்த வகைப்பாடு மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். முதல்ல இயற்கை சுற்றுச்சூழலை நான் பார்க்கலாம். நாம் ஆல்ரெடி முன்ன பாடத்திலேயே நிலக்கோளம், நீர்க்கோளம், வாயுக்கோளம், உயிர்கோளம் என்பதை பார்த்துருக்கோம். இப்போ இதெல்லாம் முன்ன பாடத்தில் இருக்கிறதுனால அதெல்லாம் இதெல்லாம் வந்து இயற்கையாக தான் இருக்குது. நீரும் இயற்கையாக தான் இருக்குது, வாயும் இயற்கையாக தான் இருக்குது, உயிரினங்கள் எல்லா ஜீவராசிகளும் ஒன்றா தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் இயற்கையை சொல்கிறோம். அதனால இயற்கை பற்றி பாடாமல் நாம் மனிதனை பற்றி இந்த பாடத்தில் வந்து பார்க்கலாம். மனிதனுடைய சுற்றுச்சூழல்னா ஒரு தனி மனிதன், அவனுடைய குடும்பம். இப்போ குடும்பத்தில் பல்வேறு உறுப்பினர் இருப்பாங்க, அவன் செய்யக்கூடிய தொழில், அவனை சார்ந்த சமூகம், அவனுடைய ரிலேஷனு, உற்றார் உறவினர்கள் எல்லாம் சேர்ந்த மனிதனுடைய சுற்றுச்சூழல் தான். இது இல்லாத இவனுடைய கலாச்சார கூறுகளாக இவன் ஒரு இடத்துல போவான், கல்வி கற்பான், இவனுக்கு கல்வி கொடுக்கறதுக்கு சில ஆசானுங்க இருப்பாங்க, அதுவும் சேரும். இவன் ஒரு மதத்தை சார்ந்திருப்பான், அதுக்குண்டான சாரல் இருக்கும். இவன் ஒரு இடத்துல வேலை செய்வான், அப்போ பொருளாதாரமும் சார்ந்திருக்கும். அரசியல் தொடர்போடு தான் ஒரு மனிதன் எப்பவுமே இருப்பான். அப்போ மனிதனோட சுற்றுச்சூழல்னு சொன்னால் மனிதன், குடும்பம், தொழில், சமூகம், கல்வி, மதம், பொருளாதாரம், அரசியல், இதோடு மனிதன் தொடர்பு கொண்டிருக்கிறான் என்பதை நாம் அவசியம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது தனி மனிதன் தன் தேவையை தானே பூர்த்தி செய்ய முடியாது. கண்டிப்பா சுற்றுச்சூழல் வேணும், அது இருந்துதான் தன் தேவையை பூர்த்தி செய்து கொள்கிறான். அப்போ தன்னுடைய வாழ்க்கைக்கு ஏதுவாக எளிமையாக மாற்றிக்கொள்ள என்ன பண்றான், அந்த சுற்றுச்சூழலை அவன் வடிவமைக்கிறான். அதான் வந்து மேன்மேட் என்விரான்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக சொன்னா கட்டிடங்கள் கட்டுறான், போக்குவரத்துக்காக சாலைகள் அமைக்கிறான், பூங்காக்கள் அமைக்கிறான், தொழிற்சாலை அமைக்கிறான், நினைவு சின்னங்கள் அமைக்கிறான், இன்னும் எத்தனையோ. நீங்க இருக்கக்கூட பள்ளிக்கூடம் கூட மனிதனால் கட்டப்பட்டது தான். போக்குவரத்துக்காக சாலைகள் அமைக்கிறான், அணைகள், பூங்காக்கள், நினைவு சின்னங்கள், இப்படி பலதரப்பட்டது. அப்போ இயற்கையில வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன் தனக்காக என்ன பண்றான், இயற்கை வளத்துல சில கட்டுமானங்களை நிர்ணயிக்கிறான். இப்படி போகும்பொழுது இயற்கை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து கொண்டே வருகிறது.
மனிதன் ஒரு பக்கம் மனிதனோட மக்கள் தொகை அதிகரிச்சுட்டே வருது, வளங்களோட இருப்பு குறைந்து கொண்டே வருகிறது, தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த கணக்கீட்டில் பார்க்கும்போது மக்கள் தொகை தேவைக்கேற்ப வளங்களை மாற்று வழியில் இன்னுமே என்ன பண்றாங்க, கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க, கையாண்டு கொண்டே வருகிறார்கள். இப்போ இது மாதிரி மக்கள் எல்லாம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுதுன்னு சொன்னா அதான் மக்கள் தொகைன்னு சொல்றாங்க, பாப்புலேஷன். ஒரு விஷயம் திங்க் பண்ணி பாருங்க, இந்த உலகத்துல மனிதனே இல்லை, என்ன இருக்கும்? வெறும் தாவரங்கள், காடுகள், பிற விலங்குகள், உயிரினங்கள் தான் இருக்கும். ஒரு கற்பனை செய்ய முடியுமா? மனிதன் தான் எவ்வளவு அற்புதமான படைப்பெல்லாம் படைச்சிருக்கான். இப்போ மனிதன் இந்த சமூக வளர்ச்சிக்கு மனித இனம் முக்கியமானது தான். இந்த மக்கள் தொகை என்ற சொல் வந்து லத்தீன் மொழியிலிருந்து வந்திருக்கும். பாப்புலஸ் என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. பாப்புலஸ் என்னன்னு சொல்றாங்க, மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாப்புலஸ் என்ற வார்த்தையிலிருந்து பாப்புலேஷன் என்ற ஆங்கில வார்த்தை வருகிறது. இது மக்கள் தொகை அப்படின்ட்டு நாம் சொல்லலாம். இப்போ மக்கள் தொகை என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல யார் மக்கள் எல்லாம் வசிக்கிறாங்களோ அவங்கள வந்து மக்கள் தொகைன்னு சொல்லுவாங்க. அப்படி என்னன்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட இடம் நீங்க இருக்கிற இடம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஊர், அந்த ஊர்ல ஒரு குறிப்பிட்ட காலம்னா ஒரு வருஷத்துல எவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த மொத்த மக்களின் எண்ணிக்கை தான் மக்கள் தொகைன்னு சொல்றாங்க. இதுல ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மக்கள் தொகையியல் அப்படின்னு சொல்லுவாங்க, டெமோகிராஃபி அப்படின்னு சொல்லி. கிரேக்க மொழியில டெமோஸ் என்ன சொல்லுவாங்க, மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராப்ஸ் கணக்கிடுதல். அப்போ டெமோகிராஃபி என்ன, மக்களை கணக்கிடுதல். அப்ப மக்கள் தொகையை பற்றிய புள்ளி விவர முறை வந்து மக்கள் தொகை கணக்கீடாகும் அப்படின்னு நாம் சொல்லிக்கலாம். இப்போ மக்கள் தொகை அதிகரிச்சு குறைஞ்சிருக்கா அப்படின்னு நாம் நினச்சி பார்த்தோம்னா கண்டிப்பா அதிகரிச்சு தான் இருக்கு. பாப்புலேஷன் குரோத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல மக்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போனா அதுக்கு பேரு மக்கள் தொகை வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அதிகரிக்குது? பிறக்கிறாங்க இல்ல, அப்ப இறப்பாங்க இல்ல. அப்ப பிறந்து கொண்டே இருந்தால், பிறப்பு வீதம் அதிகரித்து கொண்டே இருந்தால் அந்த மக்கள் தொகை அதிகரிக்குதுன்னும், இறந்தால் மக்கள் தொகை குறையுதுன்னு நாம் சொல்லலாம். இதே போல மக்கள் வேற இடத்துல இருந்து இங்கு குடி வருவாங்க, குடி இறக்கம் இறங்குவாங்க. இப்போ குடி இறங்குனா இந்த இடத்துல அதிகரிச்சிடும், இங்கிருந்து வெளியே போனாங்கன்னா குறையும், அது குடியேற்றம்.
அப்போ பிறப்பும் குடியிறக்கம் இருந்தால் மக்கள் தொகை அதிகரிக்கும், இறப்பும் குடியேற்றமும் நடந்தால் மக்கள் தொகை குறையும் என்பதும் தெரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல எவ்வளோ பேர் பிறக்கிறாங்க, எவ்வளோ பேர் இறக்குறாங்க, இடைப்பட்ட மக்கள் எவ்வளோ இருக்காங்க, அதை வந்து எவ்வளோ, அப்போ ஒரு ஒரு வருடமும் எப்படி நடந்து கொண்டிருக்கிறதுன்னா அது வந்து வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இப்போ எல்லா இடத்துலையும் சமமாக இருக்கா? சில இடத்துல வந்து அதிகரிக்கும். ஏன்னா எப்பவுமே கிராஜுவலாக அதிகரித்து கொண்டே தான் போகிறது. சில சமயங்கள்ல குறையும் சொல்றாங்க. எப்படி குறையும்னா இறந்தா குறையும். இந்த இல்லாம இயற்கையா சில நிகழ்வுகள் நடக்கும். உதாரணமா பஞ்சம் நடக்கும். பஞ்சம் வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் இறக்குறத முன்ன வரலாறு சொல்லியிருக்கு. அதே மாதிரி இயற்கை பேரிடர்ல நிலச்சரிவு, நிலநடுக்கம் வந்தா இப்போ லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இறக்குறாங்க. ஆழிப்பேரலை, சுனாமி என்ற ஆழிப்பேரலை வந்து பல லட்சக்கணக்கான பேர் ஒரே நாளில் இறந்திருக்கிறத சரித்திரம் சொல்லுது. இது போன்ற இயற்கை சீற்றங்கள் வந்து மனிதன் ஏற்படுத்தும் போது இது வந்து இயற்கையா நடக்குது. இயற்கையே இல்லாம மனிதனே கூட சில இடத்துல மக்கள் தொகை குறைச்சி பண்றான். எப்படி சார்னா போர் பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னால, முதல் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர்ன்னு பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த போரின் மூலம் இறந்திருக்காங்க. இதனாலும் மக்கள் தொகை குறையுது. இப்போ இயற்கையா மக்கள் தொகை அதிகரிச்சுட்டே வர்றதுன்னு ஒரு பக்கம், இன்னொன்னு பல்வேறு காரணங்களால் மக்கள் தொகை குறைந்து கொண்டே வருகிறதுன்னு சொல்லலாம். இப்போ இதை தான் என்ன சொல்றாங்க, மக்கள் தொகை வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மாற்றம் அடையுதா மக்கள் தொகையில அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா ஒரு இடத்துல வந்து அதிகரிக்குது, இன்னொரு இடத்துல குறையுது. அதே மாதிரி பிறப்பும் நடந்துட்டு இருக்குது, இறப்பும் நடந்துட்டு இருக்குது. இது இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, பிறப்பு, இறப்பு, இன்னொன்று இடப்பெயர்வு. ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க மனிதன், பல்வேறு காரணங்களால் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்றான். அப்ப இடம் பெயரும் போது இங்க வந்து குறைஞ்சிடும், எங்க போறானோ அங்க அதிகரிக்கும். இதனால் மூன்று விஷயங்களால் மக்கள் தொகையில் மாற்றம் நடக்கிறதுன்னு சொல்றோம். இப்போ இதுக்கு முன்னால எவ்வளவு பேர் இருந்தாங்க உலகத்துல அப்படின்னு சொல்லும்போது 1650ஆம் ஆண்டு 500 மில்லியனாக இருந்த மக்கள் தொகை. அப்புறம் திருப்பவும் ஒரு 200 வருஷம் கழிச்சு 1850ஆம் ஆண்டு 1000 மில்லியனாக, இரு மடங்கு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு வருஷத்துல? 200 வருஷத்துல அதனுடைய மடங்கு 500 மில்லியனா இருந்தது, 1000 மில்லியனாக வளர்ச்சி அடைந்ததுன்றான். இப்படியே கணக்கு போட்டு போனா இப்போ 2020ல இருக்கிறோம். கணக்கு சொல்றாங்க 2025ல கிட்டத்தட்ட 8 பில்லியன்ன்றான். இப்போ கிட்டத்தட்ட 7 பில்லியன், 7 பில்லியன்னா 700 கோடி பேர் இருக்காங்க.
8 பில்லியன் 800 கோடி ஆயிடும்ன்றாங்க. இதே 2050ல 9 மில்லியனா மாறலான்றாங்க, 900 கோடி ஆகுன்றாங்க. இப்போ பாருங்க அப்படின்னா, அப்போ கிட்டத்தட்ட 350 வருஷம் சரித்திரத்துல மக்கள் தொகை அதிகரிச்சுட்டே வர்றதுன்னு நம்ம கண்கூட பார்த்துட்டு வரோம். அப்போ மக்கள் தொகை அதிகரிக்குதுன்னா பிறப்பும் குடியேற்றமும் நடக்குது. மக்கள் தொகை குறையுதுன்னா இறப்பினாலும் குடி ஏற்றத்தினாலும் நடக்குது என்பதை தெரிஞ்சுக்கிறோம். சரி, இங்க மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு எப்படி தெரியும் நமக்கு? அதான் என்ன சொல்றாங்கன்னா சென்சஸ் அப்படின்னு சொல்றாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு. கணக்கெடுக்கிறாங்களா? ஆமா. யார் எடுக்கிறாங்க? அரசாங்கம் எடுக்குது. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு கணக்கெடுத்து தகவல்களை சேகரிக்குது. இந்த கணக்கெடுப்புல உங்க வீட்டுக்கு வருவாங்க. வந்தா எவ்வளவு பேர் இருக்காங்க, உங்க வயசு என்ன, ஆணா பெண்ணா, என்ன படிச்சிருக்காங்க, என்ன தொழில் செய்கிறாங்க, என்னென்னலாம் வீட்டில் பொருளெல்லாம் இருக்குது அது கூட கேட்பாங்க. உங்கள் வீட்டில் மிக்சி இருக்கா, கிரைண்டர் இருக்கா, இல்லை வந்து டிவி இருக்கா, கேபிள் கனெக்ஷன் இருக்கா, எல்லாமே கேட்பாங்க. இப்போ இந்த பதிவுகளெல்லாம் வந்து பதிவு செஞ்சு மனிதனுடைய வாழ்க்கை தரம் எவ்வாறெல்லாம் உயர்ந்துள்ளது என்பதை சமூக பொருளாதார கலாச்சார மாற்றத்திற்கு இந்த கணக்கீடெல்லாம் தேவைப்படும். ஐநா சபை என்ன சொல்லுதுன்னா, உலகத்திற்கிற ஒவ்வொரு நாடும் 5 வருடத்துக்கு ஒரு முறையோ அல்லது 10 வருடத்திற்கு ஒரு முறையோ கண்டிப்பா மக்கள் தொகை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாலெல்லாம் எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொன்னா, உலகத்துல கிமு 3800 வருஷத்துல, இப்போ 2000ல இருக்கிறோம், கிட்டத்தட்ட 5800 வருஷத்துக்கு முன்னால பாபிலோன் என்ற ஒரு ஊர்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திருக்காங்களா? ஆச்சரியமா இருக்கா? சரி, நவீன காலத்துல எங்கன்னா எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொன்னா, டென்மார்க் என்ற ஒரு நாடு தான் முதல் முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்திருக்காங்களாம். சார், இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல 1872ஆம் ஆண்டு இந்தியாவில் முதல் முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்க, நாமளும் ஒரு காலக்கெடு வச்சுக்கணும்னு 10 வருடத்துக்கு ஒரு முறை, அப்புறம் 1881ஆம் ஆண்டு அங்கிருந்து தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுத்துட்டே வராங்க. இப்போ 1991, 2001, 2011, 2021, இப்போ 21 நடக்கும்போது இப்போ கண்டிப்பாக எடுப்பாங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்து எடுத்தாங்கன்னா நீங்கள் கரெக்டாக அந்த உண்மையெல்லாம் சொல்லணும். இதனால மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது என்ன பண்ணுறான், மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, சமூக பொருளாதார எவ்வளோ விவரங்கள் இருக்கு, அதுக்கெல்லாம் இது ஆதாரமாக திகழும்.
எங்காவது பார்த்துருக்கீங்களா நீங்க? மக்கள் தொகை கணக்கெடுப்பு தகவல் குறிப்பேடு நூலகத்துக்கு போங்க, இல்லை வெப்சைட்ல பாருங்க. சென்சஸ் அப்படின்னு சொன்னா அரசு, இந்திய அரசு என்னென்ன வருஷத்துலலாம் கணக்கீடு செஞ்சு மாநில வாரியாக மாவட்ட வாரியாக இந்த விவரங்களை கொடுத்துருக்கு. நாம் படித்து தெரிஞ்சுக்கலாம். நல்ல பல விஷயங்களை நாம் அதை புரிந்து கொள்ளலாம். இறப்புன்னு நான் சொல்லணும். இதில் ஒரு கொஸ்டின் சொல்லுவாங்க, சார் இறக்குறாங்கன்னா போர் அதெல்லாம் வருது, இன்னும் ஒரு விஷயம் எதில் வருதுன்னா கொள்ளை நோய்ன்றோம், பிளாக் ட்ராஜடி, எபிடமிக் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த காலத்தில் கொள்ளை நோய்னா ஐநா சபை அறிவிக்குது. அப்படி என்ன சார் அப்படின்னு சொன்னால், ஒரு நோய் ஒரு இடத்துல இல்லாமல் பல இடங்களில் பரவி பல ஆயிரக்கணக்கான இல்லை லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்துடும். இதை வந்து கொள்ளை நோயின்னு சொல்றாங்க. சார் ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னா, 14ஆம் நூற்றாண்டில் கிட்டத்தட்ட ஒரு 600 வருஷத்துக்கு முன்னால ஐரோப்பாவில் பிளேக் என்ற ஒரு கொள்ளை நோய் வந்ததாம். கிட்டத்தட்ட அங்க இருக்கிற ஐரோப்பாவில் இருக்கிற மக்கள்ல 30% இருந்து 60% மக்கள் வந்து இறந்தார்கள்னு கணக்கெடுப்பு சொல்லுது. அப்ப ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு கண்டத்திற்கு கூட பரவி மக்களை தாக்கும் போது இது உலக பரவு நோய்ன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம கரோனா நோய் பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். இதுவும் ஒரு கொள்ளை நோய் தான். ஒரு இடத்துல இருந்து பல நாடுகளுக்கு பல கண்டங்களுக்கு நடந்து உலகம் முழுவதும் பரவுது அப்படின்னு சொன்னா இதுவும் ஒரு கொள்ளை நோய் தான். இதுக்கு முன்னால பன்றி காய்ச்சல் அப்படின்னு கூட உலக சுகாதார நிறுவனம் பன்றி காய்ச்சலை கூட கொள்ளை நோயின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. சரி, இன்னும் மக்கள் தொகையை சொல்லும் போது ஒரே மாதிரி இருக்காங்களா மக்கள் அப்படின்னு சொன்னா, இந்த பரவல் எப்படி இருக்கு அப்படின்னா, எந்த இடத்துல மக்கள் எல்லாம் பூமியோட மேற்பரப்புல மக்கள் எல்லாம் எப்படி பரவி கிடக்குறாங்களோ அதை வந்து மக்கள் தொகை பரவலன்னு சொல்றாங்க. உலகம் முழுவதும் எப்படி சமமா இருக்காங்களா அப்படின்னா இல்லை, உலகம் முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும் இல்லை, நம்ம tamilnaduல கூட எல்லா இடத்துலையும் சமமாக இல்லை அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு சொன்னா ஒரு 2-3 காரணம் சொல்றாங்க. ஒண்ணு இயற்கை காரணி. இயற்கை காரணினா வெப்பம் அடிக்குதுன்னா அதிகமா வெயில எங்க அடிக்குதோ அங்க மக்கள் வசிக்க மாட்டாங்க, பாலைவனமா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மழை பெஞ்சா அங்க இருக்க மாட்டாங்க. மண்ணு நல்லா இருந்தாதான் அங்க மக்கள் வசிப்பாங்க. பூமியோட நிலத்தோற்றம் எங்கு சமமா இருந்தா சமவெளியில தான் அதிகமா இருக்கட்டும், மலையில எல்லாம் மக்கள் தொகை குறைவா இருக்கும். இது மாதிரி நீர் வசதி இருக்கணும், தாவரங்கள் இருக்கணும், கனிம வளங்கள் எங்கு அதிகமா இருக்கோ அங்கதான் தொழிற்சாலை இருக்கும். அப்ப இயற்கை காரணிகளால மக்கள் தொகை அங்கு அதிகரிப்பதற்கான காரணங்களை நாம் சொல்லலாம். அதே மாதிரி சில இடங்கள்ல வரலாற்று காரணிகளா சொல்றோம். ரெண்டாவது ஆற்றங்கரை ஓரத்துல நாகரிகங்கள். இப்போ சமீபத்துல நடந்த அகழ்வாய்வு சொல்லலாம், கீழடி சொல்றாங்க. அங்கு 2000 வருஷத்துக்கு முன்னாலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி. இப்போ இது எப்படி தெரியுது? அங்கே என்ன நதி இருந்தது? வைகை நதி. இப்போ வைகை நதியோரம் எங்கெங்கெல்லாம் இருக்கும், அப்போ எல்லா ஆற்றங்கரையிலையும் நம்ம இந்தியாவை பற்றி படிக்கும்போது சிந்து சமவெளி நாகரிகம்னு சொல்றோம். இது மாதிரி உலகத்துல எங்கெங்கெல்லாம் நதிகள் ஆற்றங்கரைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் நாகரிகங்கள் இருந்து மக்கள் வாழ்ந்திருக்கிறான். அதே மாதிரி போர் எங்கன்னா நடந்துச்சுன்னா அங்கே கோட்டைகளும் அரண்மனைகளும் கட்டுவாங்க, அங்கேயும் வந்து மக்கள் பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மூன்றாவதாக பொருளாதார காரணி சொல்றாங்க. எங்கெல்லாம் கல்விக்கூடங்கள், வேலை வாய்ப்புகள், தொழிற்சாலைகள், வியாபாரம், வணிகம் இதெல்லாம் எங்கு இருக்கிறதோ அந்த வசதி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்போது மனிதன் அங்கு குடியேறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ அந்த இடத்துல எல்லாம் மக்கள் தொகை அதிகமாக பரவும். மாதிரி மக்கள் தொகை இப்போ ஐநா சபையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தினமும் ஒன்னு கொண்டாடுறாங்க. இப்போ மக்கள் தொகைக்காக எதுக்கான ஒரு நாள் இருக்கா அப்படின்னா உலக மக்கள் தொகை தினம் அப்படின்னு சொல்லி ஜூலை 11ஆம் தேதி
கடைபிடிக்கப்படுகிறது.
இந்த நாள்ல உலக மக்கள் தொகை இது மாதிரி அதிகரித்து கொண்டே இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துது. 1989ஆம் ஆண்டிலிருந்து இந்த உலக மக்கள் தொகை தினம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். இப்போ இந்த இடத்துல மக்கள் தொகை அதிகரிச்சா என்னென்னலாம் நமக்கு பிரச்சனை வருதுன்னு எல்லாருக்கும் விழிப்புணர்வா ஏற்படுத்துவாங்க. நம்ம பாடத்திட்டத்திலையும் இதுக்காக தான் வச்சிருக்காங்க. சரி, இப்படி ஒரு இடத்துல வந்து மக்கள் வசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கூட கேட்பாங்க. மக்கள் ஒரு இடத்துல அதிகமா இருந்தா அடர்த்தின்னு பேரு, இப்போ மக்கள் அதிகமாக இருந்தா மக்கள் அடர்த்தின்னு பேரு. அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் எவ்வளோ மக்கள் இருக்காங்க அந்த எண்ணிக்கை தான் மக்கள் அடர்த்தின்னு சொல்றோம். அப்போ ஒரு குறைஞ்ச நிலப்பரப்பு இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தால் குறைந்த மக்கள் அடர்த்தி, அதிகமாக வாழ்ந்தால் அதிக மக்கள் தொகை அடர்த்தி. இப்போ மக்கள் தொகை அடர்த்தின்னா என்னன்னு சொன்னாங்கன்னா அந்த நிலப்பரப்புல எவ்வளோ மக்கள் வசிக்கிறாங்க, மொத்த மக்கள் தொகை அதை வந்து மொத்த நிலப்பரப்பால் வகுத்தா நமக்கு மக்கள் அடர்த்தி கிடைச்சிடும். மக்கள் தொகையும் ஒரே மாதிரி இருக்காங்களான்னு சொல்லியிருக்கோம். இல்லை, ஒரு இடத்துல அதிகமாக இருக்காங்க, ஒரு இடத்துல மிதமாக இருப்பாங்க, ஒரு இடத்துல குறைஞ்சும் இருப்பாங்க. இப்போ அதிகமாக எங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 50க்கு மேலே இருக்காங்க மக்கள் அப்படின்னு இருக்கணும். சார் எங்கெல்லாம் இருக்குது அதிகமாக மக்கள் உலகத்தில் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்தியாவே எடுத்துக்கலாம். இந்தியா என்பது ஒரு தெற்காசியா. இன்னும் உலகத்தில் முதல் நாடுன்னா சீனா சொல்லலாம், அது வந்து கிழக்காசியா. இன்னும் ஐரோப்பாவில் பார்த்தீங்கன்னா பிரான்ஸு, இங்கிலாந்து போன்ற நாடுகள், ஜெர்மனி போன்ற நாடுகள் வடமேற்கு ஐரோப்பான்னு சொல்லலாம். அதே மாதிரி அமெரிக்காவில் முதல் முதல்ல குடியேறினாங்க வட அமெரிக்காவும் பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் தொகை வசிக்கிறாங்க. ஒரு கொஸ்டின் கூட உங்களுக்கு கேட்பாங்க, எங்கே அதிகமாக மக்கள் வசிக்கிறாங்க, எங்கே குறைஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ அதிகமாக இருக்கிறது நம்ம இந்தியாவும் சீனாவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசியாவில் அது நாம் வந்து அவங்க சீனா வந்து கிழக்காசியா, நாம் வந்து தெற்காசியா. அதே மாதிரி ஐரோப்பாவில் வடமேற்கு ஐரோப்பா, அமெரிக்காவில் வடகிழக்கு அமெரிக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மிதமானது அப்படின்னு சொன்னால் 10லேருந்து 50 பேர் ஒரு சதுர கிலோமீட்டரில் 10லேருந்து 50 பேர் வசிக்கிறாங்கன்னா மிதமானது. சார் எங்கே இருக்குது இது அப்படின்னு சொன்னால் ஆப்பிரிக்காவில் மித வெப்ப மண்டல பகுதியில் அங்கோலா, காங்கோ, நைஜீரியா, சாம்பியா இந்த பகுதியில் பார்த்தா பெரும்பாலும் ஆப்பிரிக்கா நாட்டில் மிதமான மக்கள் தான் வசிக்கிறாங்க. இப்போ குறைஞ்சி எங்கே இருக்காங்க அப்படின்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 10க்கும் குறைவாக மக்கள் வசிக்கிறாங்கன்னு சொன்னோம். இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் எங்கே நான் சொன்னேன் எங்கே வெயில் அதிகமாக அடிக்குதோ அங்கே மக்கள் தொகை குறைவான்னு சொல்லியிருக்கேன். இப்போ உலகத்தில் நிலநடுக்கோடில் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தில் மத்திய ஆப்பிரிக்கா பகுதியில் கொஞ்சம் குறைவாக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பூகோளத்தில் மேலேயும் கீழேயும் பனி பிரதேசமாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஆர்டிக் பகுதி, அங்கே ரஷ்யாவோட வடக்கு பகுதி இருக்குது, அங்கே வந்து மக்கள் தொகை குறைவாக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் அமெரிக்காவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கனடா, அங்கும் மக்கள் தொகை குறைவாக இருக்குது. ஆஸ்திரேலியாவில் மேற்கு பகுதி பாலைவனமாக இருக்குது, அங்கே குறைவாக இருக்குது. இப்போ இங்கெல்லாம் குறைந்த மக்கள் வசிக்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து வளங்கள் அதிகமாக இருந்தால் மக்கள் தொகை அதிகமாகும், வளங்கள் குறைந்தால் மக்கள் தொகை குறையும்னு கூட நாம் இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இந்த மக்கள் தொகை வந்து கொள்கை வேணும்னு சொல்லி 1952ஆம் ஆண்டு இந்தியா தான் முதல் முதல்ல அறிவிச்சு குடும்ப கட்டுப்பாட்டு நடைமுறைகளை கொண்டு வந்து மக்கள் தொகை வளர்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, சில செயல்பாடெல்லாம் செய்யணும். எங்கே உலக வரைபடத்தில் ஐரோப்பாவில் எங்கே அதிகமான மக்கள் தொகை அடர்த்தி இருக்கிற இடம் குறிங்க, ஆஸ்திரேலியாவில் எங்கே குறைந்த இடம் இருக்கு குறிங்க, அது மாதிரி கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்ட இங்கிலாந்து போன்ற பகுதியை குறிங்க, மக்கள் தொகை கணக்கெடுத்த நாடு டென்மார்க் அந்த நாட்டை குறிங்க, சில வெள்ளங்கள் வந்தா ஹுவாங்கோ ஆறு அது சீனால இருக்கு, அந்த ஆறு எங்க இருக்குன்னு சொல்லி குறிங்க. இதெல்லாம் செயல்படும். அதே மாதிரி tamilnadu வரைபடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எது பெரிய நகரமா இருக்கு, எங்க அதிகமா மக்கள் வசிக்கிறாங்க, பாக் நீர் சந்தி, மன்னார் வளைகுடா, இதெல்லாம் வந்து நீங்க குறிச்சி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முதல் பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.